தனிப்பெரும்பான்மையுடன் மூன்றாவது முறையாக ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்ற பாரதிய ஜனதாவின் இலக்கிற்கு முட்டுக்கட்டை போட்ட மாநிலங்களில் முதன்மையானது உத்தரப்பிரதேசம். பாரதிய ஜனதாவின் கோட்டையாக கருதப்பட்ட உத்தரப்பிரதேசத்தில் இந்த முறை samajwadi சாதித்தது எப்படி என்பதை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. எண்பது மக்களவை தொகுதிகளை கொண்ட நாட்டின் மிகப்பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் பாரதிய ஜனதா கட்சி இம்முறை வென்றது முப்பத்து மூன்று இடங்களில் மட்டுமே. கடந்த முறை அறுபத்திரண்டு எம்பி களை பெற்றிருந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த தேர்தலில் samajwadi, காங்கிரஸ் கட்சிகள் மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்துள்ளன. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் வெறும் ஐந்து எம்பி களை பெற்றிருந்த samajwadi கட்சி இந்த முறை முப்பத்தேழு மக்களவை இடங்களை கைப்பற்றி மக்கள் மத்தியில் உள்ள தனது செல்வாக்கை வென்றெடுத்துள்ளது. இதேபோல் ரேபரேலி உள்ளிட்ட பதினேழு மக்களவைத் தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சி ஆறு இடங்களில் வென்றுள்ளது. பாரதிய ஜனதா அல்லது காங்கிரஸ் கூட்டணியில் இடம்பெறாமல் தனித்து போட்டியிட்ட மாயாவதியின் பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. ஒரு காலத்தில் காங்கிரஸ் ஆட்சியின் கோட்டையாக இருந்த உத்தரப்பிரதேசத்தில் அக்கட்சி கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் ஒரு எம்பி தொகுதியை மட்டுமே வென்றிருந்தது. சோனியா காந்தியின் ரேபரேலி தொகுதியில் கிடைத்த வெற்றியால் அது சாத்தியமானது. அப்போது அமேதியில் போட்டியிட்ட ராகுல் காந்தி பாரதிய ஜனதாவின் ஸ்மிருதி இரானியிடம் அதிர்ச்சி தோல்வியடைந்தார். இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மக்களவைத் தேர்தலுக்கு இந்தியா கூட்டணியை உருவாக்கிய காங்கிரஸ் கட்சி samajwadi கட்சி தலைவரான அகிலேஷுடன் கைகோர்த்தது. எண்பது மக்களவை தொகுதிகள் இருந்தாலும் தங்கள் கட்சிக்கு எந்தெந்த தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது என்பதை கருத்தில் கொண்டு samajwadi வழங்கிய பதினேழு மக்களவை இடங்களில் போட்டியிட காங்கிரஸ் ஒப்புக்கொண்டது. சோனியா காந்தி மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்ற நிலையில் அவருக்கு பதிலாக ரேபரேலியில் யார் போட்டியிடுவார் என்ற கேள்வி எழுந்தது. ராகுல் ஏற்கனவே கேரளாவின் வயநாட்டில் போட்டியிட்டதால் ரேபரேலியில் பிரியங்கா காந்தியை காங்கிரஸ் களமிறக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. இருப்பினும் வேட்புமனு தாக்கலுக்கான இறுதி நாள் வரை சஸ்பென்ஸ் வைத்த காங்கிரஸ் கடைசி நாளில் ராகுல் போட்டியிடுவார் என அறிவித்தது. உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடும் தொகுதிகள் மட்டுமின்றி கூட்டணியில் இருக்கும் samajwadi போட்டியிடும் தொகுதிகளிலும் பிரமாண்ட பரப்புரை கூட்டங்களில் ராகுல் பங்கேற்றார். கடந்த கால தேர்தல்களில் சமாஜ்வாதியும் காங்கிரசும் எதிரெதிராக களப்பணி ஆற்றியிருந்தாலும் இந்த மக்களவைத் தேர்தலில் கூட்டணி வேட்பாளரின் வெற்றி எவ்வளவு முக்கியம் என்பதை ராகுல் காந்தியும் அகிலேஷ் யாதவும் தங்கள் கட்சியின் நிர்வாகிகளும் தெளிவாக விளக்கியிருந்தனர். இதன் காரணமாக பல இடங்களில் samajwadi மற்றும் காங்கிரஸ் தொண்டர்கள் புதிய உத்வேகத்துடன் இணைந்து பணியாற்றினர். உத்தரப்பிரதேசத்தில் ராகுல் மேற்கொண்ட பரப்புரையை பொறுத்தவரை அக்னிவீர் திட்டத்தை ஒழிப்பது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது என்று தெளிவான இலக்குகளை மட்டுமே முன்வைத்தார். இதுவும் உத்தரப்பிரதேச வாக்காளர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. மறுபுறம் மாநில அளவிலான பிரச்சினைகளை மையப்படுத்தி அகிலேஷ் யாதவ் பரப்புரையை மேற்கொண்டதும் பாரதிய ஜனதாவிற்கு எதிரான அதிருப்தி வாக்குகளை ஒருங்கிணைக்க கை கொடுத்தது.
பிரதமர் மோடி போட்டியிட்ட வாரணாசியில் கூட கடந்த இரண்டு மக்களவைத் தேர்தல்களை விட இந்த முறை காங்கிரஸ் வேட்பாளர் அஜய் ராய் அதிகளவு வாக்குகளை பெற்றதும் இந்தியா கூட்டணிக்கு வாக்காளர்களிடையே ஆதரவு அதிகரித்துள்ளதை பிரதிபலித்தது. இதற்காக உத்தரப்பிரதேச வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்த ராகுல் காந்தி தனது தங்கை பிரியங்காவை பாராட்டவும் தவறவில்லை. உத்தரப்பிரதேசத்தில் நடத்தப்பட்ட தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளில் பாஜகவுக்கு அறுபத்தைந்து முதல் எழுபத்தைந்து மக்களவை இடங்கள் வரை கிடைக்கலாம் என்று கூறப்பட்டாலும், உத்தரப்பிரதேச வாக்காளர்களின் தீர்ப்பு இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாகவே பெருவாரியான தொகுதிகளில் அமைந்துள்ளது.